மாதா பிதா குரு தெய்வம் எனக்கென்றும் மாதா பிதா குரு தெய்வம் என்றும் மாறாத நிலையோடு புவி வாழும் வரை தொடரும் மாதா பிதா குரு தெய்வம் எங்கள் மாதா பிதா குரு தெய்வம் எனக்கென்றும் மாதா பிதா குரு தெய்வம் என்றும் மாறாத நிலையோடு புவி வாழும் வரை தொடரும் மாதா பிதா குரு தெய்வம். மாசற்ற மாணிக்கம் அன்னை, அவள் யாராக இருந்தாலும் சேய்க்கெல்லாம் தன்னை. மாசற்ற மாணிக்கம் அன்னை, அவள் யாராக இருந்தாலும் சேய்க்கெல்லாம் தன்னை. உரமாக்கி உடலெல்லாம் உணவாக்கி தருவாளே, உலகாலும் உமையாள எமையாள வருவாளே. உதிரத்தை பாலாக்கி வளர்த்தாலே தினம் என்னை, நான் தூங்க தினம்தோறும் விழித்தாலே அவள் கண்ணை. உதிரத்தை பாலாக்கி வளர்த்தாலே தினம் என்னை, நான் தூங்க தினந்தோறும் விழித்தாலே அவள் கண்ணை. மாதா பிதா குரு தெய்வம் எனக்கென்றும் மாதா பிதா குரு தெய்வம் என்றும் மாறாத நிலையோடு புவி வாழும் வரை தொடரும் மாதா பிதா குரு தெய்வம் எங்கள் மாதா பிதா குரு தெய்வம். விண்ணோடும் மண்ணோடும் போராடினாள், அவள் நான் வாழ தன் உடலை ஏரோட்டினாள். விண்ணோடும் மண்ணோடும் போராடினாள், அவள் நான் வாழ தன் உடலை ஏரோட்டினாள். கண்ணோடும் கருத்தோடும் கதை கூறினாள், கற்ற கதைக்கெல்லாம் உரம் போற்று மெருகேற்றினாள். பண்ணோடு பறைசாற்றி என்னை தேற்றினாள், பட்ட காயங்கள் தனதாக்கி மருந்தாகினாள். விண்ணோடும் கதை பேசி விருந்தாகினாள்.
விண்ணோடும் கதை பேசி விருந்தாகினால், தனக்கில்லாமல் உணவெல்லாம் எனக்கூட்டி நலம் காட்டி மாதா பிதா குரு தெய்வம் என்றும் மாதா பிதா குரு தெய்வம் என்றும் மாறாத நிலையோடு புவி வாழும் வரை தொடரும் மாதா பிதா குரு தெய்வம் எங்கள் மாதா பிதா குரு தெய்வம். நன்றி. அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருக அடிகளார் பாடலை இயக்கி பாடியிருக்கிறேன். இதுக்கு இசையமைத்து ரெக்கார்டிங் செய்ய வசதி இல்லாததால் அப்படியே வெளியிடுகிறேன். யாருக்காவது அதற்குண்டான வசதி இருந்தால் தொடர்பு கொள்ளவும். எனது தொலைபேசி எண் 822 011 40 57. அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து ஈரோடு. நன்றி, வணக்கம்.